இன்றைக்கி நம்ம கியர் மேப் பற்றி கொஞ்சம் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
கியர் மேப் பற்றி ஒரு ஒரு ஐடியா சொல்லிடுறேன். இது பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது?
H sir.
H H தான் ஃபுல் கியர் மேப்.
சரிங்க சார்.
இதில் கியர் லிஃப்ட்டு பார்த்தீங்கன்னா தானாக நிற்கிற இடம் இந்த இடத்துல இருக்கும்.
சரிங்க சார்.
இதுக்கு நேராக தேர்ட், இதுக்கு நேராக ஃபோர்த்.
ஃபோர்.
அப்போ இந்த இடத்துல ஃபஸ்ட்டு, செகண்ட்.
சரிங்க சார்.
இப்போ நம்ம ஃபஸ்ட் கியர் போடணும் அப்படின்னா அந்த நியூட்ரல் பாயிண்ட்லேருந்து, அதாவது இந்த இடத்துலேருந்து தள்ளி மேலே, இது first gear.
First okay sir.
Second gear ஸ்ட்ரைட்டாக கீழே, ஃபஸ்ட்டு டு செகண்ட்.
சரி.
சென்டரில் நியூட்ரலை கிராஸ் பண்ணணும். கிராஸ் பண்ணும்போது லைட்டாக என் பக்கம் அணைச்ச மாதிரி தள்ளணும்.
இந்த பக்கம், அதாவது லெஃப்ட் சைடான கிளாஸில்
ஆ லெஃப்ட் சைடு அணைச்ச மாதிரி தள்ளினீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் கரெக்டாக வந்துடும்.
செகண்டு.
தேர்ட் பார்த்தீங்கன்னா வெறும் நியூட்ரல் லிஃப்ட்டை விட்டாலே போதும், நேராகிடும், அப்படியே மேலே. இது second to third.
சரிங்க sir. சரிங்க.
Third to fourth ஸ்ட்ரைட்டாக கீழே, இது தேர்ட் டு ஃபோர்த்.
ஃபோர்.
எல்லா கியருக்குமே அந்த நியூட்ரல் பாயிண்ட்டை கிராஸ் பண்ணி தான் கியரே போட முடியும்.
சரி.
ஓகேங்களா? இப்போ இந்த ஹெச்சை நான் தனித்தனியாக பிரிச்சிட்டேன்.
சரி.
இதில் ரெண்டு பெண்டு, ரெண்டு ஸ்ட்ரைட்.
சரிங்க சார்.
ஓகேவா? ஓகே. இப்போ கியரில் கை வச்சுங்க. நான் ஒரு முறை எந்தெந்த கியரு எப்படி போடணுன்றதை ஒரு முறை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன்.
சரிங்க.
அதுக்கப்புறம் நீங்களே போடுங்க. கிளச்சை நல்லா அழுத்தி பிடிச்சிட்டு ஒரு கை கியரில் வச்சுங்க. இந்த கை வந்து எப்போவுமே உள்ளங்கை இப்படி நேராக கீழே பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஓகே ஓகே.
இப்படி கீழே இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என் பக்கம் தள்ளுறதுக்கும் நேராக அது வந்து நிற்கிற இடத்துக்கு நோட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.
சரிங்க.
ஆனால் லிஃப்ட்டை ரொம்ப அழுத்தக்கூடாது. லிஃப்ட்டை சும்மா லேசாக அப்படி தொடுற மாதிரி வச்சாலே போதும். இப்போ ரோடை பாருங்கள்.
சரிங்க சார்.
இந்த ஃபஸ்ட் கியர் மட்டும் இந்த கட்டவரல் இருக்கு இல்லையா, என் பக்கம் தள்ளணும் மேலே.
ஆமாங்க சார்.
இது first gear.
First gear.
Second கியருக்கு நீங்கள் அங்கேருந்து கை கொண்டு வரும்போதே என்ன பண்ணுங்க, அப்படி லைட்டாக கையை சாய்ச்சி அப்படி பிடிச்சிக்கங்க. அப்போ என் பக்கம் அணைச்சி பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ஈஸியாக இருக்கும்.
நியூட்ரல் செகண்ட்.
செகண்ட். சரி.
தேர்டுக்கு மட்டும் கை வைக்கும்போது அப்படி நேராக வச்சுட்டு வெறும் நியூட்ரல் பண்ணாலே போதும், லிஃப்ட்டு அதுவே தானாகவே அதோட இடத்துக்கு வந்துடும்.
அது தானாக போயிடுச்சு.
அப்படியே நீங்கள் மேலே தள்ளிங்கன்னா தேர்ட்.
சரி.
ஃபோர்த்து இந்த நாலு விரலில் neutral fourth, centre neutral.
அப்படியே பின்னாடி போய். சரி.
Gear easy. ஆனால் எந்தெந்த கியரு எப்படி பிடிக்கணும்னு நான் சொன்னேன் இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, ரெண்டு கையை steering.
இப்போ நம்ம ஒரு முறை போட்டு பார்த்துட்டு அப்புறமா வண்டி எடுக்கலாம்.
சரி.
இப்போது கியரில் கை வைங்க, ஃபஸ்ட் கியர். ஓகே, இப்போ கை எடுங்க. மறுபடியும் செகண்டுக்கு கை கரெக்டாக வாட்டமாக வச்சுட்டு செகண்ட், தேர்ட். லிஃப்ட்டை ரொம்ப கீழே அழுத்துற மாதிரி தெரியுது, ஜஸ்ட் நியூட்ரல். அப்படி கையை லூஸாக விட்டு மேலே. இது third, fourth, neutral, fourth, centre neutral. ஓகேவா? இப்போ ரன்னிங்கில் பார்க்கலாம். ஃபஸ்ட் கியர் போட்டுங்க. ஃபஸ்ட் கியர் போட்டுட்டு ஹேண்ட் பிரேக்கை ரிலீஸ் பண்ணிங்க. அந்த லிஃப்ட்டை லைட்டாக மேலே தூக்கி பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ரொம்ப லாக் பண்ணுறீங்களே, நீங்களே லாக் பண்ணிடுறீங்க பாருங்கள். சும்மா லைட்டாக அப்படி தூக்குனா போதும். அந்த பட்டனை அழுத்துனீங்கன்னா ஃப்ரீ ஆகிடும்.
சரிங்க சார்.
லைட்டாக தூக்குங்க, அவ்வளோதான். கீழே ஃபுல்லாக. இப்போ ரெண்டு கையை வச்சுங்க. இப்போ லாங் டிஸ்டன்ஸ் பார்த்துட்டு கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டை கவனித்து, ஃபஸ்ட் கியரில் தான் இருக்குது.
ஓ, கியரில் இருக்காங்க சார்.
இப்போ நம்ம மூவிங் பாயிண்ட்டை கிளச்சில் கவனிக்கணும். பொறுமையாக எடுத்துகிட்டு வாங்க, தூரமாக பாருங்கள். அந்த இடத்துல ஹோல்ட் பண்ணி எடுங்க. சவுண்ட்லேயே உங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியும். Relax, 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 relax. இங்கே தான் மூவிங் இருக்குது.
இங்கே தான் சார்.
இங்கே இதுக்கு மேலே கிளச்சை எடுக்காதீங்க.
சரிங்க சார்.
கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அப்படியே ஹோல்ட் பண்ணுங்க. அதாவது அழுத்தக்கூடாது, அழுத்தினா போகாது.
அப்படியே.
அதே இடத்துல நிற் நிப்பாட்டினா போதும். லைட்டாக கொஞ்சம் எடுங்க, அந்த இடத்துல அப்படியே நிப்பாட்டிக்கங்க. இப்போது டைரக்ஷனை பாருங்கள், வண்டியோட டைரக்ஷன். ஓகே, மூவிங் ஓரளவுக்கு வந்துச்சு இல்லையா?
Okay sir.
இப்போ நீங்கள் கிளச்சை முழுசாக எடுத்துருங்க. ஸ்பீட் நம்ம கொடுக்க வேண்டாம். கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருங்க.
Okay sir.
அங்கே ஆ அங்கே நமக்கு வழி எங்கே இருக்குன்றதை பாருங்கள். ரைட்டில் ஏறி போகணும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், கிளச்சை முழுசாக எடுங்க.
எத்தனை சார்?
எடுத்துகிட்டு லேசாக வேகம் கொடுத்து நம்ம செகண்டுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் ரைட் எடுத்துக்கங்க.
Two wheeler sir.
தைரியமாக தைரியமாக போகலாம். ஒன்றும் இல்லை. ஆ போதும். இப்போ அதை நேராக்குங்க. நேராக்கி அதே அளவுக்கு லெஃப்ட் எடுக்கணும். இல்லைன்னா அப்படியே போயிட்டே இருக்கும். கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. தெரியுதா உங்களுக்கு?
தெரியுது sir. Okay sir.
ஆ, அந்த அளவுக்கு நேரம் ஆக்குனா தான் ஸ்டடி ஆகும். இப்போ கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுங்க. ரெண்டாவது கியர் மாற்றுற அளவுக்கு கொடுக்கலாம்.
Okay sir.
ம் இன்னும் கொஞ்சம் கொடுங்க. ஆக்சிலேட்டர், ஆக்சிலேட்டர் ஸ்பீட். ஆ இன்னும் கொஞ்சம்.
இன்னும் ரெடி, ஸ்லோ கிளச், வேகமாக அழுத்தணும். அப்போ தான் கியர் வந்து போடுறதுக்குள்ளே வண்டி நிற்காமல் இருக்கும். நீங்கள் கிளச்சை மெதுவாக அழுத்துனீங்கன்னா வண்டி வேகம் நின்றுடும்.
சரி.
அதனால தான் கிளச்சை நான் வேகமாக அழுத்த சொல்கிறதுக்கு காரணம். ஓகே, இப்போ நம்ம ஸ்பீடு கொடுக்க வேண்டாம். இந்த ஓரமாக தூரமாக பாருங்கள். உங்களுக்கு மிரர் தெரிலன்னா தெரிகிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் இதில் அட்ஜஸ்ட் பண்ணால் உங்களுக்கு வரும்.
சார்.
பண்ணிங்க பண்ணிங்க,
இல்லை சார், கரெக்டாக தான் சார்.
உங்களுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம செகண்டில் பொறுமையாக அப்படியே உருட்டுற மாதிரி போகலாம். அதிகமாக வேகம் கொடுக்காதீங்க, இந்த ஸ்பீட்லேயே போகலாம். அப்போ தான் இந்த டேர்னிங்கு எங்கே நமக்கு இடைஞ்சல் இருக்குது இதெல்லாம் கவனிக்க முடியும். லைட்டாக கொஞ்சம் லெஃப்ட்டு லெஃப்ட்டு லெஃப்ட்டு, இந்த லெஃப்ட் ரைட் மட்டும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. நீங்கள் ஷார்ட்டாக பார்க்குறத கொஞ்சம் தூரமாக கவனிங்க. கிளச்சை முழுசாக விட்டுருங்க. இந்த மாதிரி வளைவு, டேர்னிங்கு, அதே மாதிரி ரொம்ப நெருக்கடியான இடங்கள்ல இந்த மாதிரி நீங்கள் டிரைவ் பண்ணால் போதும்.
போர்டு.
இப்போ என்ன பண்ணுங்க, உங்கள் ரோட்டில் யாரும் எதிர்க்க வரமாட்டாங்க. ஏன்னா ரெண்டு ரோடாக பிரிஞ்சு இருக்குது. கொஞ்சம் லெஃப்ட் எடுங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் கொஞ்சம் தூரமாக பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வாங்க. ஓகே, இப்போ தூரமாக கவனித்து பொறுமையாக ஸ்டடி. பின்னாடி வண்டியாக வருது பாருங்கள், அதையும் கொஞ்சம் கவனிச்சுக்கணும். ஏன்னா நம்ம சைலண்டாக போயிட்டுருக்கோம், கரெக்டாக ஓரமாக போனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நடு ரோட்டில் போகும்போது அவனுக்கு டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதையும் நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இப்போ நம்ம லைட்டாக ரைட் எடுத்து ஸ்பீடை லேசாக கொடுக்க ஆரம்பிங்க. போதும், ரைட் போதும். மறுபடியும் லெஃப்ட்டு அதிகமாக வராதிங்க, ஏன்னா லெஃப்ட்டில் தான் இங்கே இடைஞ்சலாக இருக்குது. அதனால தான் நான் ரைட்டில் போக சொன்னேன். ஸ்பீடை லேசாக கொடுக்க ஆரம்பிங்க. சவுண்டை கேட்டுக்கிட்டே அழுத்துங்க. இந்த லெஃப்ட்டு இல்லைன்னா ரைட்டு நல்லா கவனித்து பாருங்கள். ஒன்று லெஃப்ட்டு போகுது, இல்லைன்னா ரைட்டில் போகுது. வண்டி நேராக போக மாட்டேங்குதே, அதை கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நீங்கள் மற்றவங்களுக்கோசரம் வண்டி ஓட்டுறதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு உங்களுக்கோசரம் நீங்கள் வண்டி ஓட்டுங்க.
சரி.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த பக்கம் யாராவது வராங்கன்னா உடனே லெஃப்ட் வரீங்க, இந்த பக்கம் யாராவது வராங்கன்னா உடனே ரைட்டில் போகிறீங்க.
வராங்க.
அந்த கவனத்தோடவே ஓட்டாதீங்க.
சரி.
நம்ம முதல்ல வண்டியை கற்றுக்கலாம், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு நம்ம வழி விடலாம். கொஞ்சம் லைட்டாக, நான் அதுக்குன்னு வழி கொடுக்காமலேயே போகக்கூடாது போகணும் அப்படின்னு நான் சொல்லலை. நீங்கள் ஒரு பக்கமாக ஒரே இடத்துல நேராக போங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ நம்ம ரைட்டில் போனால் தானே பிரச்சனை.
ஆமாம்.
ரைட்டில் போகாதீங்க, லெஃப்ட்லேயே போங்க. அப்போது யாரும் உங்களே டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரே பக்கமாக போகிறதுனால அவங்க பாட்டுன்னு அவங்க ரைட்டில் ஏறி போயிடுவாங்க. இப்படி தான் போக சொல்கிறேன் நான். ஸ்பீடு வேண்டாம், இன்னும் கொஞ்சம் இடைஞ்சல் வரும்.
சரி.
அந்த இடைஞ்சலெல்லாம் தாண்டின பிறகு நம்ம கியரை சேஞ்ச் பண்ணலாம். அது வரைக்கும் வேகம் நிலையாகவே வச்சு அவங்கெல்லாம் எப்படி போகிறாங்கன்றத தூரமாக கவனிங்க. அப்படி லைட்டாக ஷேப் அப்படிங்க. நீங்கள் அடிக்கடிக்குமா steering கை டேர்ன் பண்ணிக்கிட்டே இருக்காதிங்க.
சரி.
அந்த ரோடுக்கு ஏற்ற மாதிரி பெண்ட் பண்ணால் போதும்.
அந்த வண்டிங்கெல்லாம் போகுது இல்லையா, அந்த அளவுக்கு தூரமாக கவனிங்க. இப்போ ஒரு தடவை ஹார்ன் அடிச்சிருங்க. நம்ம அந்த இடத்துல ரைட் செய்யார் ரோடு எடுக்க போகிறோம்.
சரிங்க சார்.
ஒரு முறை ஹாரன், ஸ்பீடை லைட்டாக குறைச்சிருங்க. பின்னாடி வண்டி வருது. இப்போ லேசாக வேகம் கொடுங்க. இண்டிகேட்டர் போட்டு, இண்டிகேட்டர் ஆ போட்டு கீழே கீழே ரைட்டில், அவ்வளோதான்.
இண்டிகேட்டர் கீழே தானே சார்?
இப்போ நம்ம ரைட் பக்கமாகவே போகலாம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஓகே, நீங்கள் ஒன்றும் இல்லை. இங்கே பாருங்கள், பிரேக் அடிக்கணும்னு அவசியம் இல்லை. இது இது இருக்கு இல்லையா கிளச்சு, இதை தான் நீங்கள் கட்டுப்படுத்தணும்.
கிளச்சு. சரிங்க சார்.
அதை லைட்டாக அழுத்துங்க. கிளச்சு கிளச்சு இதை அழுத்துனீங்கன்னா மூவிங் வந்து இந்த இழுக்குது இல்லை, அது கட் ஆகிடும்.
இது சார். ஆமாங்க.
நான் ரைட்டில் பிடிக்க சொல்கிறேன், நீங்கள் லெஃப்ட் தள்ளுறீங்க, தெரியுதா?
தெரியுது சார்.
கிளச்சை மட்டும் எடுங்க, பொறுமையாக எடுங்க. ரைட்டில் தான் டர்ன் பண்ண போகிறோம். பிரேக் தேவையில்லை, பதட்டமாகாமல் ரிலாக்ஸாக போங்க. மூவிங் கட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். பிரேக் தேவையில்லை. கிளச் எடுங்க மறுபடியும். இப்போ நம்ம ரைட் டர்ன். ஆ ஆமாம் ஆமாம், அவன் போயிட்டு இப்போ இன்னும் கொஞ்சம் எடுங்க கிளச்சை.
இதில் தானே சார்?
நிற்க விடாமல் பார்த்துங்க. அந்த ரோடை தூரமாக கவனிங்க.
சரிங்க சார்.
ஓகே, டர்ன். அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். டேர்னிங்கை நிறுத்தி நிதானமாக கவனித்து திருப்புங்க. நமக்கு எவ்வளோ தேவை. கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. steering லாக் பண்ணிங்கன்னா உங்களால் வளைக்க முடியாது, கெட்டியாக பிடிக்காதீங்க.
Okay sir.
தூரமாக பாருங்கள்.
பார்த்துக்கிறேன்.
steering இன்னும் நேரம் ஆகலை. ஆ, இதான் நேர் பாயிண்ட்.
சரி.
கிளச்சு இப்போ நீங்கள் பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக முழுசாக அப்படி எடுத்தீங்கன்னா வண்டி கொஞ்சம் வேகமாக போகும்.
Speed brake.
தேவையில்லைன்னா அழுத்திங்க. அது எங்கே தேவை தேவையில்லைன்றத நீங்கள் ரோடை பார்த்து முடிவு பண்ணணும். இப்போ புரியுதுங்களா?
இருக்கு
கிளச்சு எங்கே தேவை எங்கே தேவையில்லைன்றது நீங்கள் ரோடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்போ பாருங்கள், நான் சொல்லவே இல்லை, வேகத்தடைன்றது உங்களுக்கே புரிஞ்சிச்சு. இங்கே லாரி இருக்குது. ஒரு தடவை ஹார்ன் அடிச்சுட்டு கூட விட்டு வெளியே போகிற அளவுக்கு இல்லை, இவ்வளோ தான் நம்ம வண்டியோட அகலம். இதுலேயே நேராக போகலாம். தூரமாக கவனிங்க, பயப்பட வேண்டாம், ஸ்டடியாக போங்க. இவ்வளோ தான் வண்டியோட அகலம், தெரியுதா?
ஓகே சார், தெரியுது சார்.
ஆக்சிலேட்டர் ஸ்பீடு படிப்படியாக கூட்டிகிட்டே வாங்க. ஸ்டேரிங்கில் ஒரு கிளிச் இருந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். அதை கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக கம்மி பண்ணிக்கங்க. இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஸ்பீடு மாட்டோம், ஸ்பீடு வரணும்.
சரி சார்.
இது ரொம்ப கம்மி தான். தேர்டுக்கான ஸ்பீடு வந்து கொஞ்சம் நல்லா அந்த இன்ஜினோட நாய்ஸ் கேளுங்க.
செகண்ட் கியர் தான் போயிருந்தேன் சார்.
ஆ செகண்ட்லேருந்து தேர்டு போகிறதுக்கான வேகம் இருக்கணும். ஹாரன் அவரு தைரியமாக தான் போகிறாரு, பயப்படவே இல்லை.
ஆமாம் சார்.
ஆனால் நம்ம தான் ஆட்டு ஆட்டுன்னு steering ஆட்டிடுறோம். இன்னும் கொஞ்சம் speed. Okay, ready, slow, clutch, third neutral, அப்படியே மேலே கிளச் எடுங்க. இப்போ ஸ்பீடை ஒரே வேகமாக கொடுங்க.
வேகத்தை கூட்டாமல் ஒரே நிலையாக போகிற மாதிரி அழுத்துங்க. கவனமாக இருங்க. இப்போ அங்கே வேகத்தடை இருக்கு இல்லையா, இங்கேயே என்ன பண்ணுங்க, ஸ்லோ பண்ணி கிளச் அழுத்துருங்க.
ஆமாம் சார். கிளச்சு
அழுத்திடுங்க. அதை அழுத்திட்டோன்னா அங்கே உங்களுக்கு அதிகமாக பிரேக் தேவைப்படாது. ஆனால் காலை வச்சு உங்கள் வண்டி தூக்கி போடாத அளவுக்கு லைட்டாக யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், விட்டுருங்க. ஆனால் வண்டி வந்து நவுந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ நம்ம என்ன கியரில் இருக்கோம்?
தேர்டு கியரில்.
செகண்டுக்கு குறைச்சிங்க. நியூட்ரலுக்கு வரணும், தள்ளி கீழே. இப்போ மெதுவாக கிளச்சை மட்டும் எடுங்க. மெதுவாக எடுக்கணும். கொஞ்சம் வேகமாக விட்டீங்க, பரவாயில்ல. அந்த வேகத்தடையை தாண்டுற வரைக்கும் செகண்ட்லேயே போங்க. கான்செப்ட் புரியுதுங்களா?
புரியுது சார்.
இப்போது நீங்கள் ஒரு வேலைக்கும் இன்னொரு வேலைக்கும் நிறைய டைம் எடுத்துக்கிறதுனால உங்களுக்கு ஒரு நிதானம் கிடைக்குது பாருங்கள்.
ஆமாம்.
என்னோடய ஹெல்ப்பும் அதிகமாக உங்களுக்கு தேவைப்படாது. வெறும் கிளச் போதும். செகண்ட்லேயே போகலாம். நின்னா தான் ஃபஸ்ட் கியர். தூரமாக பாருங்கள். இப்போ ஸ்பீடை மறுபடியும் கூட்டிகிட்டே வாங்க. படிப்படியாக அந்த வளைவோட எண்டு வரைக்கும் பாருங்கள். நேராக பார்க்காதீங்க, டேர்னிங்கோட எண்டு வரைக்கும். எதிர் வர வண்டியை பார்க்காதீங்க, உங்கள் பாதியோட கவனிங்க. Okay, slow clutch.
Third போடலாமா சார்?
ஆ ஸ்லோ கிளச் அழுத்திட்டு தேர்ட் கிளச்சை நீங்கள் எப்போவுமே பூ மாதிரியே அழுத்துறீங்க. இதனால் என்ன ஆகும்னா வேகம் வந்து உங்களுக்கு கண்ட்ரோல் சீக்கிரமாக டவுன் ஆகும்.
சரிங்க.
வேகம் கிளச்சு வந்து நீங்கள் வேகம் உங்களால் அந்த வேகத்தில் நிற்கணும் அப்படின்னா கிளச்சை ஃபாஸ்ட்டாக அழுத்துங்க.
ஃபாஸ்ட்டாக. சரிங்க
அப்போ தான் உங்களால் அந்த பிக்கப்பை மெயின்டைன் பண்ண முடியும். நமக்கு ஹார்ஷான ஸ்பீடு வேண்டாம், ஒரு ரிலாக்ஸாக ஒரே ஸ்பீடாக போகிற மாதிரி போகும். முடிஞ்சால் ஒரு தடவை ஹாரன். ஓகே, மெயின்டைன் பண்ணலாம் ஸ்பீட். இன்னும் கொஞ்சம் இந்த பெண்டை லாங் ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு, எப்படி நேற்றை விட பரவாயில்லையா?
சார்.
steering கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா?
ஆ ஓகே சார், பரவாயில்ல இருக்கு சார்.
ஓகே, லெஃப்ட் இழுக்குது பாருங்கள். இதில் கவனமாக இருங்க. நீங்கள் மற்றபடி யாரையும் கவனிக்கணும்னு அவசியம் இல்லை. உங்கள் வண்டி மேலே நீங்கள் கவனமாக இருங்க. உங்கள் வண்டி சரியான முறையில் போகுதா அப்படின்றத நீங்கள் பாருங்கள். ஆனால் steering கை ஆட்டக்கூடாது. நீங்கள் கொஞ்சம் ஷேக் பண்ணாலும் வெளியே நல்லா தெரிஞ்சிடும். அவன் வழி கேட்டானா இருங்க இருங்க, நமக்கு வழி இருக்கணும் முதல்ல. நம்ம எப்படி இங்கே ஒதுங்குறதுக்கு வழியே இல்லைன்னா கூட அவனை விட்டுறக்கூடாது. ஸ்லோ. நமக்கு வழி இருந்தால் தான் மற்றவங்களுக்கும் வழி கொடுக்கணும்.
ஸ்லோ பண்ணிட்டுமா சார்?
ஓகே, தேர்ட்லேயே போகலாம். கிளச் எடுங்க. இந்த டேர்னிங்கை முடிச்சிடலாம். லைட்டாக ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். கொஞ்சம் லாங் ஃபோக்கஸ் ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் டேர்னிங் நல்லா வரும். உங்கள் ரோட்டில் ஸ்டெடியாக. அவ்வளோதான். இப்படியே போங்க. அந்த ஆட்டோ போகுது இல்லையா, அங்கே வரைக்கும் பாருங்கள். கை மறுபடியும் அந்த நேர் பொசிஷனுக்கு வந்தோன்னா இப்போ லேசான வேகம்.
ஓகே, அங்கே ரைட் சைடில் ஒரு பிரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதுக்கு நேராக வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம்.
ஆமாம் சார். சரி.
ஸ்லோ பண்ணுங்கள், கிளச்சை அரெஸ்ட் பண்ணுங்கள். இங்கேயே பண்ணிட்டோன்னா நம்ம அங்கே நிப்பாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். லெஃப்டில் ஒரு சிக்னல் வருதா, அந்த சிக்னலை தாண்டி வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணணும்.
ஆமாம் சார். ஆக்சிலேட்டர் கொடுக்கணுமா சார்?
தேவையில்ல தேவையில்ல அப்படியே அது அது ஏன்னா மேடாக இருக்கிறதுனால வேகம் அதுவே அடங்கிட்டு வருது. நமக்கு பிரேக்கோட வேலை மிச்சம். நீங்கள் மெதுவாக ஓரம் மட்டும் வாங்க, கிளச்சை கொஞ்சம் கூட எடுக்காதீங்க, தானாக அதுவே நிற்கட்டும். இன்னும் கொஞ்சம் லெஃப்ட் வாங்க. ஆ, கிளச் எடுக்காதீங்க, கிளச்சை நல்லா அழுத்தி பிடிங்க, தூரமாக பாருங்கள். ஓகே, இப்போ நீங்கள் பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு அந்த பிரிட்ஜுக்கு நேராக இப்போ மெதுவாக பிரேக் அப்ளை, சுத்தமாக நிற்கட்டும். இப்போ நம்ம என்ன கியரில் வந்தோம்?
தேர்ட் கியர் வந்து சார்.
நியூட்ரல் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிக்க, காலை எல்லாம் எடுத்துருங்க.
கால் எடுத்துட்டுமா சார்?
ஆ, ஃபஸ்ட்டு இங்கே பாருங்கள், இன்றைக்கும் அதே தப்பு தான். முதல்ல கால் எடுங்கன்ன உடனே வலது கால் தான் வேலை செய்யுது.
சரி.
நான் சொல்கிறது இடது கால் தான் முதல்ல எடுக்கணும், வலது கால் கடைசியாக தான் எடுக்கணும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட் கியரை போட்டுட்டு ஆக்சிலேட்டரே கொடுக்காம இந்த இடத்துல you turn பண்ண போகிறீங்க. இதுக்கு ஸ்பீடு தேவையில்ல, கிளச் கண்ட்ரோல் steering கண்ட்ரோல் பண்ணால் போதும். முதல்ல ஃபஸ்ட் கியர் போட்டுருங்க. நீங்கள் எப்போவுமே கீர் போடும்போது கன்ஃபியூஷன் என்ன ஆகுதுன்னா, கீரோட வெயிட் அதிகமாக அதில் போடுறதுனால கீழே போயிடுது.
சரிங்க சார்.
அது போகாமல் இருக்கணும்னா நீங்கள் அதை லேசாக பிடிங்க.
ஆ, லேசாக பிடிச்சிக்கணும்.
எந்த பக்கம் தள்ள போகிறீங்க?
இப்போ இந்த பக்கம் தள்ளிட்டு ஃபோர்த் கியர்.
லெஃப்ட்டு தானே.
ஆமாம் சார்.
அப்போ நீங்கள் லெஃப்ட்டு மட்டும் ஃபோர்ஸ் கொடுத்தா போதும். அந்த விரலில் என் பக்கம் தள்ளுங்க, தள்ளி மேலே, அவ்வளோதான். இப்போ கையை எடுத்து வச்சுங்க. இப்போது கிளச்சோட மூவிங் பாயிண்ட்டுக்கு வந்துடுங்க. கொஞ்சம் நேரம் முன்னாடி போயிட்டு டர்ன், பொறுமையாக, டைம் நிறைய வேணும், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ டைம் நீங்கள் இந்த மூவிங்கில் எடுத்துக்கோங்க. ஸ்லோவாக நவுற மாதிரி. நான் சொன்னது இங்கே நேராக போங்க, அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணலாம்.
சரி.
கொஞ்சம் இன்னும் முன்னாடி போங்க. ஓகே ஓகே, அவ்வளோதான். அதாவது மூவிங் இருந்துக்கிட்டே இருக்கட்டும், மூவிங் ஃபுல்லாக கட் பண்ணாதீங்க. ஆ, அப்படி மூவிங் வந்துக்கிட்டே வச்சு இப்போ பார்த்துட்டு இண்டிகேட்டர் போட்டுங்க, போகலாம்.
இப்போ திரும்புமா சார்?
கிளச் எடுங்க, மூவிங் வச்சுக்கிட்டே இருங்க, ஸ்டாப் பண்ணாதீங்க. மூவிங் வச்சுக்கிட்டே இருங்க, ஃபுல் டேர்ன். ஓகே ஓகே, இப்போ கிளச்சை லைட்டாக ஹோல்ட் பண்ணுங்கள், ஸ்டடி. உங்கள் ரோடை பாருங்கள். இந்த ஓரத்தில் இன்னும் கொஞ்சம் ஓரம் தூரமாக கவனிங்க.
Okay sir. Okay sir.
Okay, long focus பார்த்துட்டு இப்போ கிளச்சை மறுபடியும் அழுத்தி பிரேக்கை மெதுவாக முதல்ல பிரேக்கை அந்த வேலையை முடியிட்டோம் பாருங்கள்.
சரிங்க சார்.
அந்த வேலை முடியறதுக்கு முன்னாடி கை இங்கே வரும்போது என்ன ஆகும்னா steering பேலன்ஸ் மிஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
சார் சரிங்க சார்.
steering வந்து நிற்கிற வரைக்கும் நேராக பிடிக்கணும். நின்ன பிறகு இப்போ நியூட்ரல் பண்ணுங்கள்.
அது Neutral okay sir.
இதை தான் நான் சொல்ல வரேன். அதாவது முதல்ல எது எதுக்கெல்லாம் முக்கியத்துவமோ அதுக்கு கொடுங்க.
வண்டி அதாவது நின்று நின்றுட்ட பிறகு தான் ஸ்டேரிங்லேருந்து கையை கீருக்கு.
ஆ ப்ராப்பராக நின்ன பிறகு தான் கையை எடுக்கணும். ஆமாம், அதுக்கப்புறம் கிளச் எடுக்கணும். கூட அந்த கால் துடிக்குது.
அதுதான் சார் இப்போ ஸ்டாப்
இப்போ பிரேக் எடுங்க. ரைட், ஆ நியூட்ரலில் தான் இருக்குது.
நியூட்ரல் இருக்குது. ஓகே போட்டுக்கலாம்.
ரைட், இப்போ கொஞ்சம் நேரம் ரிலாக்ஸ் பண்ணிங்க. இப்போ நீங்கள் இது செஞ்சீங்கல்ல, இதில் வேறு ஏதாவது சந்தேகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை சார், அளவுக்கு இப்போ இன்றைக்கி தான் இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் அதாவது இந்த டர்ன் பண்ணுறது ப்ளஸ்ஸு இது ஒன்று பிரேக்கு ஃபஸ்ட்டு கால் எடுத்துருங்க, கிளச்சு எடுக்காமல் பிரேக்கில் அது ஓகே சார்.
ம் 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 இப்போ கியர் உங்களுக்கு எந்த வித டவுட்டும் இல்லை.
இப்போ தான் ஃபஸ்ட்டு டவுட் இல்லை சார். கியரு
என்னென்னா எந்தெந்த கியர் எப்படி போடணுன்றதை நல்லா ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும்.
சரிங்க சார்.
ஓகேங்களா? சரி, கிளாஸ் இதோட போதும்.
ஓகே சார்.
அடுத்த கிளாஸில் வந்து நீங்கள் சரளமாக எங்கெங்கே எப்படி ஓட்டணுன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ நம்ம ஆப்ரேட்டிங் இந்த மூணு நாளில் நம்ம ஆப்ரேட்டிங் முழுசாக சொல்லி கொடுத்தாச்சு, கற்றுக்கிட்டாச்சு.
சரிங்க சார்.
இதுக்கப்புறம் இந்த ஆப்ரேட்டிங்கை இடத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி மாற்றி ஆப்ரேட் பண்ணணும் அப்படின்றத தான் அதிகமான கிளாஸ்.
மாற்றி ஆப்ரேட் பண்ணோம் அதுதான் சார் கிளாஸ்.
இந்த மூணு நாள் தான் வண்டி கற்றுக்கிறதே.
சரிங்க சார்.
கற்றுக்கிட்ட பிறகு முழுக்க முழுக்க நம்ம வெளியில் எப்படி கவனம் கவனித்து எப்படி ஓட்டணுன்றத
கவனம் செலுத்திட்டு இடத்துக்கு ஏற்ற மாதிரி கியர் குறைச்சி அது செகண்ட் கியரு தேர்ட் கியரு அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சார்.
இதெல்லாம் பார்க்கணும். ஓகே, Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.